ஹாய், நான் உங்கள் மகா ஃப்ரம் Mahilani Lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இந்த வாரத்துக்கு தேவையான 7 நாளைக்கும் உள்ள பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு ரெசிபி 3 கப் கோதுமை மாவுக்கு 2 கப் நாடு சக்கரை வந்து நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் ரொம்ப கம்மியாக போதும் அப்படின்னா 2க்கு பதிலாக 1.5 கப் வந்து சேர்த்துக்கோங்க. நாடு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் போட்டுக்கலாம், பனங்கருப்பட்டி போட்டுக்கலாம், என்ன வேணாலும் நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். ரெண்டையுமே போட்டு விஸ்கால நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாவை ஹாஃப் அன் ஹவருக்கு அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து பணியாரம் மாதிரி ஊற்றி எடுக்கலாம். இல்லை உடனே ஊற்றணும் அப்படின்னா ஒரு பிஞ்சு மட்டும் பேக்கிங் சோடா சேர்த்துட்டு உடனே வந்து ஊற்றிடலாம். இப்போது பணியாரக்கல் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் விட்டு மாவு வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கதை எடுத்து எல்லா சைடும் ஊற்றிடலாம். நம்ம திருப்பி போடுறதுக்கு முன்னாடி மேலே வந்து மாவு இருக்கும் போதே வந்து திருப்பிட்டோம் அப்படின்னா பால் ஷேப்பில் வந்து பணியாரம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு சைடு வந்து அமுங்கின மாதிரி இருக்கும். ஆக மொத்தத்தில் 10 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கோதுமை பணியாரம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியுமே கூட. இது பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸாக கூட பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷனுமே கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ரெசிபி என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பிரேக்ஃபாஸ்ட் சீரீஸில் நான் ஷேர் பண்ணியிருக்க எல்லாமே மோஸ்ட்லி 15 மினிட்ஸ்க்குள்ளே செய்கிற மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட் தான். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான். அடுத்ததாக செகண்ட் ரெசிபி செய்கிறதுக்கு 2 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா உதிரியாக வர்ற அளவுக்கு நான் வந்து மாவை உதுத்து எடுத்துக்க போகிறேன். ஒரே அடியாக தண்ணியை ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம இந்த மாதிரி பிணைஞ்சிட்டே வரும்போது மாவு வந்து இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு வரணும். நான் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் மாவு வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரியே மாவை வந்து ரெடி பண்ணி உதுத்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இட்லி பேனில் வந்து வேக வச்சு எடுக்க போகிறேன். இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இட்லி தட்டில் ஒரு துணி போட்டு நம்ம உதுத்து வச்சுருக்க மாவை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து அதை வேக விட்டால் போதும். 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே கேழ்வரகு மாவு வந்து வெந்துடும். இது கூடவே 1 கப் அளவுக்கு தேங்காய், தேவையான அளவு நாடு சக்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான ராகி புட்டு வந்து ரெடி ஆயிரும். இந்த ரெசிபியுமே ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்க்க போகிற மூணாவது ரெசிபி என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த சம்மருக்கு கண்டிப்பாக எல்லாருமே நிறையா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பிரேக்ஃபாஸ்ட்லேயுமே ஒரு ஃப்ரூட் வந்து சேர்க்க போகிறோம். பனானா வந்து எனக்கிட்ட 3 இருந்தது, அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு பதிலாக முட்டை வந்து சேர்த்துக்கோங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணால் போதும். இதில் எக்கு ஆட் பண்ணியிருக்கனால லைட்டாக ஸ்மெல்லு வரும். அதுக்காக வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அரை கப்பு பொடிச்ச சர்க்கரையும் ஒரு ஹாஃப் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடரும் சேர்த்துக்கிறேன். அரை கப்பு சர்க்கரைக்கு 1 கப் மைதா மாவு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். மைதா மாவு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா கோதுமை மாவு கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். இது உங்களோட ஆப்ஷன் தான். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக பால் ஊற்றி நல்லா வந்து இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு தோசைக்கல்ல அடுப்பில் வச்சுட்டு பட்டர் இல்லைன்னா எண்ணெய் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மாவை வந்து ஒரு ஒரு கரண்டியாக ஊற்றி எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பேன் கேக் வந்து ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ளஃபியாக சாஃப்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எதுக்குமே தேவையில்லை, இதுவே ஸ்வீட்னஸாக தான் இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஹனி வந்து மேலே அப்ளை பண்ணிட்டு சாப்பிட்லாம். கண்டிப்பாக டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பேன் கேக் பார்க்குறதுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளஃபியாக இருக்கனால பசங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹனி ஆட் பண்ணியிருக்கனால ரொம்ப பிடிக்கும். அடுத்ததாக நாலாவது பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி என்னங்கிறத பார்த்துடலாம். இன்றைக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான். கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்லை எப்போயோ தேவைப்பட்டால் வந்து இட்லி மாவு அரைச்சிக்குவோம். அந்த இட்லி மாவில் இட்லி தோசைன்னு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்புலாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதையுமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸில் நறுக்குன வெங்காயம் ஒரு கேரட் வந்து நல்லா துருவி சேர்த்துட்டு உள்ளே போட்டு நல்லா வதங்க விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்தா போதும். இந்த மிக்சிங் ஆறிட்டு இருக்க கேப்பில் ஒரு சட்னி ரெடி பண்ணிடலாம். ஒரு வெங்காயம் 2 தக்காளி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கருவேப்பிலையெல்லாம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் வதங்க விட்டுட்டு அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை உள்ளே போட்டு நல்லா கொதிக்க விட்டிங்க அப்படின்னா சூப்பரான கார சட்னி ரெடி ஆயிரும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த மிக்சிங் வந்து நல்லா ஆறி இருக்கும். அதை நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி மாவில் வந்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். பணியாரம் ஊற்றி எடுக்கிற கன்சிஸ்டன்சியில் மாவு இருந்தால் போதும். இதை வந்து புளிச்ச மாவில் கூட செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பணியாரக்கல் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே ஊற்றி வேக விட்டு திருப்பினோம் அப்படின்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு செமையாக இருக்கும். இந்த கார பணியாரத்துக்கு தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே சூப்பராக இருக்கும். கார சட்னி ஒரு பக்காவான சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே சேர்த்து செய்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே வேலை முடிஞ்சிடும். அடுத்ததாக அஞ்சாவதாக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி என்னங்கிறத பார்த்துடலாம். இதை செய்கிறதுக்கு தாராளமாக 10 நிமிஷம் இருந்தால் போதும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டுமே கூட. ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டதுக்கப்புறம் ராகி சேமியா பேக்கெட்டை வந்து பிரிச்சுட்டு அது உள்ளே கொட்டி ஊற வச்சுருங்க. கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் விட்டால் போதும். ரொம்ப விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த சேமியா வந்து உடஞ்சி கொல கொலன்னு ஆகிடும். நல்லா வந்து வடிகட்டி எடுத்து வச்சுட்டு இட்லி தட்டில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஒரு 5 நிமிஷம் ஆவிலே நல்லா வேகட்டும். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு தேவையான தேங்காவை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஒரு 5 நிமிஷத்தில் வெந்ததுக்கப்புறம் ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டு நல்லா உதுத்து எடுத்துக்கோங்க. கூடவே 2 ஏலக்காய் தட்டி சேர்த்துட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிரும். மீதம் இருக்கிற 2 நாளுக்கு ஒரு நாள் இட்லி, ஒரு நாள் தோசைன்னு சொல்லிட்டு 7 நாளுக்கு சூப்பராக வந்து பிரேக்ஃபாஸ்ட் காலையில் ரெடி பண்ணி சாப்பிட்றலாம். அவ்வளோதான். இந்த பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.